Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 438 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். நான் சொல்கிற சினாரியோவை கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறீங்களா? நீங்கள் வேலைக்காக ஒரு இடத்துல போயிருக்கீங்க, அங்கே உங்களுக்கு புது நண்பர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்கிறீங்க. புது நண்பர்களும் வராங்க. ஆனால் வர நண்பர்கள் உயிரோடு இல்லாத நண்பர்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? பயங்கர டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லை நான் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற அமானுஷமான நிகழ்வு நம்மளுக்கு சென்னையிலிருந்து கோமதி அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுக்கு நடந்தது கிடையாது. ஆனால் அவங்களுடைய தோழி ஆருஷிக்கு நடந்த ஒரு நிகழ்வு. அந்த ஒரு நிகழ்வை அவங்க இவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்மளுக்கு அவங்களுடைய நிகழ்வை வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. சரி, கதையோடைய ஸ்டார்டிங்லேருந்தே வர ஆரம்பிப்போமே. கோமதி அண்ட் ஆருஷி சென்னையில் தான் ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆருஷி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்களானா கிடையாது. கோமதி வந்து சென்னையை சேர்ந்தவங்க. ஆனால் ஆருஷி வந்து ஹிமாச்சல் பிரதேசை சேர்ந்தவங்க. ஸோ அங்கே தான் அவங்க படிச்சிருக்காங்க. அங்கே அவங்க காலேஜ் படிக்கிறதுக்காக ஷிம்லாவுக்கு போயிருக்காங்க. ஷிம்லாவில் தான் அவங்களுக்கு அதிபயங்கரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. சரி, ஃபஸ்ட்டு ஆருஷிக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஆருஷி வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில் இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் தான் வந்து பிறந்து வளர்றாங்க. ஸோ அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இவங்க ஒரே பெண் அப்படின்ற ஒரு காரணத்தினால ரொம்ப செல்லம் கொடுத்து அப்பா அம்மா வந்து வளர்க்குறாங்க. ஆருஷி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்களாம். ஸோ ஆருஷிக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவோட அரவணைப்பு எல்லாமே ஓகே, ஆனால் அவங்க தனியாக ஃப்ரீடமாக வந்து வெளியே போகணும், நம்மளுடைய முடிவை நம்மளே எடுக்கணும், தனியாக நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை அவங்களுக்கு நிறையா இருந்தது. ஸோ அவங்க அப்பா அம்மாவை டிபெண்ட் பண்ணாமல் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. எந்த விதமான ஒரு கெட்ட எண்ணத்துலையும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் கேரிங்காக இருப்பாங்களாம். ஏன்னா வந்து ஒரே பெண் அப்படின்றதுனால ரொம்ப கேரிங்காக இருப்பாங்களாம். ஸோ அவங்க வந்து மிடில் கிளாஸ் குடும்பமாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இவங்க என்ன கேட்டாலும் சரி அவங்க வந்து வாங்கி கொடுத்துருவாங்களாம். இவங்க வந்து கஷ்டம் அப்படின்றதே பார்த்ததே கிடையாது. சரி, நிஜ உலகமும் இப்படி இருக்காது, நிஜ உலகம் வந்து ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கும், கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய கஷ்டங்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும், அந்த கஷ்டங்களை இப்போவே நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா +2 முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் படிக்கணும்னு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் காலேஜுக்கு ஷிம்லாவுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இதுக்கு அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஷிம்லா வந்து அவங்க ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் டிஸ்டன்ஸு. ஸோ அங்கே போய் படிக்கணும் அப்படின்னா நீ அங்கே போய் தங்கி இருந்து தான் படிக்கணும். என்னுடைய வேலைனால என்னாலையும் வேலையை விட்டுட்டு அங்கே வர முடியாது. ஸோ அதனால் நீ இங்கேயே வந்து பக்கத்தில் ஏதாவது காலேஜை பாரு அப்படின்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை என்னுடைய எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அங்கே ஹாஸ்டல்லலாம் போய் தங்க மாட்டேன், ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கிக்கிறேன். நானே வந்து பார்ட் டைமில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நானே என்னுடைய காலேஜ் ஃபீஸை பே பண்ணிக்கிறேன். இந்த உலகத்தில் நானே வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். உங்களுடைய எப்பயுமே அன்பும் அரவணைப்பும் எனக்கு போதும். ஆனால் உங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை வந்து உண்மையில எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு பாரமாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஆருஷி எவ்வளவோ வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. ஃபைனலாக ஆருஷி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் சாப்பிடாம இருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெண் இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறது ரொம்ப அபூர்வம். ஒரு வாரம் அவங்க வந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க. ஃபைனலாக அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பொண்ணு என்ன தப்பாக கேட்குறா, ஒன்றும் தப்பாக ஒன்றும் நினைக்கலையே, அவளே அவள் சொந்த காலில் நிற்கணும்னு தான் நினைக்கிறா, சரிம்மா நீ போய் படிமா அப்படின்னு வந்து அவங்களும் அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஷிம்லாவில் இருக்கிற ஒரு காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அட்மிஷனும் போடுறாங்க, இவங்களுக்கு அட்மிஷனும் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு ஹாஸ்டலில் தான் தேடுறாங்க. ஆனால் இவங்க சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை எனக்கு ஹாஸ்டல் வேணாம், தனியாக ஒரு வீடு, சின்ன வீடாக இருந்தாலும் போதும், நான் வந்து தனி வீட்டில் தங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வீடாக வந்து தேடுறாங்க. அவங்களுக்கு ஷிம்லாலேயே இவங்களுடைய காலேஜிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சின்ன அழகிய வீடு வந்து வாடகைக்கு கிடைக்குது. காலேஜ் சேர்ந்து ஆருஷி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபையும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து பார்ட் டைம் ஜாப் வந்து கிடைக்குது. ஸோ அந்த பார்ட் டைம் ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் வேலை செய்யணும். ஒரு பேக்கரியில் வந்து வேலை கிடைக்குது. இவங்க போயிட்டு அந்த பேக்கரியில் ஒர்க் பண்ணுறாங்க. 9 o'clock மேலே இவங்க கிளம்பி இவங்களுடைய வீட்டுக்கு வரணும். இப்படி தான் இவங்களுடைய ஷெட்யூல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க ஒரு தங்கியிருந்தாங்க இல்லையா அந்த லொக்காலிட்டி, அதாவது காலேஜ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இவங்களுடைய வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது, ஒரு தனி ரோடு இருக்குது. அந்த ரோடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அங்கே நிறையா கடைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்களுடைய சர்ப்ரைஸ் என்னென்னா, இவங்க வேலை பண்ணுற பேக்கரி வந்து 10 மணி வரைக்கும் ஓப்பன். அதாவது அந்த மார்க்கெட்டுக்கு இந்த சைடு இருக்கிற கடைகள் எல்லாம் 10-11 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்குது. ஆனால் கரெக்டாக அந்த ஒரு ரோட்டில் இருக்கிற கடைகள் மட்டும் 9 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு ரொம்ப வியர்டாக இருக்குது. என்னடா இது, மெயினாக இருக்கிற ஏரியாவே அதுதான், அந்த மெயின் ஏரியாவில் இருக்கிற கடைகளை ஏன் 9 மணிக்கெல்லாம் மூடிடுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இவங்களுடைய மனசில் வந்து இருக்குதுங்க. ஸோ இவங்க அதெல்லாமே வந்து பொருள்படுத்தலை, யார்கிட்டையும் எதுவும் பேசவும் மாட்டாங்க. ரொம்ப இன்ட்ரோவர்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது யார்கிட்டையும் பேசாமல் அவங்க பாட்டு தனியாக இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பர்சன். ஸோ இவங்க அதெல்லாமே பொருள்படுத்தாமல் இவங்க பாட்டு இவங்களுடைய ரொட்டீனில் போயிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டாக 9 மணிக்கு இவங்களுடைய வேலை முடியுதுன்னா 9:15க்கெல்லாம் இவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்குறது, இப்படியே இவங்களுடைய ரொட்டீன் ஒரு 4-5 மாதம் போகுதுங்க. ஸோ இந்த 4-5 மாதத்தில் இவங்களுக்குமே ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலேஜில் வந்து உருவாகுறாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து வேலைக்கு போகிற தெரியுமா, ஒரு ரோடை கிராஸ் பண்ணி போகிறல, அந்த ரோட்டில் நிறைய அமானுஷமான நிகழ்வுகளெல்லாம் நடக்கிறதா நாங்கள் நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக இந்த சலாவா அப்படின்னு சொல்லப்படுற கோஸ்ட் வந்து அந்த பக்கம் சுற்றுது. இந்த சலாவா அப்படின்னு சொல்லப்படுற கோஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எங்கெல்லாம் மோகினி பிசாசு அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அந்த பகுதிகளில், அந்த குறிப்பாக அந்த மலை பகுதிகளில் வந்து நார்த்தன் சைடில் சலாவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கோஸ்ட் நிறையா சுற்றுறதா கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அருஷிக்கு இந்த கோஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்பிக்கையே கிடையாது, இதெல்லாம் உண்மையே கிடையாது, நம்ம வந்து மாடர்ன் பெண்ணு, ஸோ இந்த சயின்ஸை மட்டும் தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பர்சன். இல்லை எனக்கு இதிலலாம் நம்பிக்கை கிடையாது, அவங்க ஏதோ 9 மணிக்கு மூடுறாங்க, அவங்க காலகாலமாக அதே ஒரு ரொட்டீனாக வச்சுருக்காங்க, அவங்க வந்து மாற்றலை, இதனால கோஸ்ட் கீஸ்ட்லாம் சும்மா கதையை கிளப்பி விடாதீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, Shimla-வில் வந்து ஒரு பந்து மாதிரி வந்துடுதுங்க. அதாவது ஒரு 2 நாள் வந்து பந்து, ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று நடக்குது. ஸோ வெஜிடபிள் ஷாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ். அருஷி வந்து நான் வெஜிடேரியனும் சாப்பிட மாட்டாங்க, ஃபுல் வெஜிடேரியன். அவங்களுக்கு நான்வெஜ்ஜை பார்த்தாலே வாந்தி வரும். ஸோ வெஜிடேரியன் ஷாப்ஸ் எல்லாமே க்ளோஸ். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு போயிட்டு சரி வேறு ஏதாவது சமைக்கலாம், அட்லீஸ்ட் கஞ்சி மாதிரியாவது வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு அதுவுமே பிடிக்கல. சரி என்னடா இது இப்படி இருக்கே, எதுவுமே பிடிக்கலையே, இப்போ நம்ம எங்கே போகிறது, வெளியே போனாலும் கடைகள் எதுவுமே இருக்குமான்னு தெரியல, சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வெளியே வராங்க. இவங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சாப்பாடும் கிடைக்கலங்க. என்னடா இது, பேக்கரியில் போயிட்டு அந்த கேக்கையா தின்றது, அந்த கேக்கை தின்றதுக்கு நம்ம தின்னாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவங்க அந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் போகிறாங்க. மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு ஏதாவது கடைகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கடைகள் எதுவுமே கிடையாது. என்னடா இது 9 மணிக்கெல்லாம் மூடிடுறாங்க கடையை, இப்போ பசிக்குது வேற பயங்கரமாக, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக அருஷி வந்து அந்த ஒரு ரோடு சொன்னாலே அந்த காலியாக இருக்கிற ரோடு, அந்த ஒரு ரோடுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. ஸோ அந்த ஒரு ரோடுக்குள்ளே என்டர் ஆகிட்டு கடைகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ரோடு போக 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 எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக கும் இருட்டு இருக்குது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எதுவுமே கிடையாது, வெறும் நிலா வெளிச்சம் மட்டும் அந்த மரங்களுக்கு நடுவில் இருந்து அப்படியே கீழே வந்து வருதுங்க. ஸோ இவங்களுடைய நிழலை பார்த்தா இவங்களுக்கே பயம் வருது. இன்ஃபேக்ட் இவங்க வந்து இந்த பேய் பூதம் அமானுஷமெல்லாம் நம்பாத ஒரு பர்சன். அப்படிப்பட்ட ஒரு பர்சனுக்கே அவங்களுடைய நிழலை பார்த்து பயம் வருது அப்படின்னா அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. அப்படியே மெதுவாக இவங்க நடந்து போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி யாரோ தின்பண்டம் எதுவோ வித்துக்கிட்டு வர மாதிரி ஒரு சவுண்ட் வந்து கேட்குது. குறிப்பாக ஒரு பெண்மணி வந்து வித்துக்கிட்டு வர மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா இது, இந்த இடத்துல கடைகள் எதுவுமே இல்லை, ஆளும் யாரும் இல்லை, இந்த இடத்துல யாருடா இந்த தின்பண்டம்லாம் வித்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அருஷி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒரு மீடியம் ஏஜ், அதாவது ஒரு 35லேருந்து ஒரு 40க்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு பெண்மணி தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு அவங்கள பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்களாம். ஏதோ கூடையில் வந்து தின்பண்டம் வச்சு விற்றுக்கிட்டு வராங்க. கரெக்டாக அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அருஷி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக ஆருஷிக்கு பக்கத்தில் வந்து அந்த ஒரு பெண்மணி வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு, என்னம்மா இந்த நேரத்தில் இந்த சைடெல்லாம் வரக்கூடாதுன்னு தெரியாதா, இது ரொம்ப டேஞ்சரஸான ஏரியா அப்படின்னு வந்து அவங்களும் சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு இந்த டேஞ்சரஸ் அப்படின்னலாம் எனக்கு பெரிய ஒரு பயம் கிடையாது. எனக்கு என்னன்னா ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தான் தேடுறதுக்கு வந்தேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைம்மா, இங்கே கடையே இல்லையே அப்படின்னதுக்கப்புறம் அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா இந்த இடத்துல கடை எதுவுமே கிடையாது. ஐயோ நான் வேற எடுத்துகிட்டு போன பொருள் எல்லாமே விற்றுட்டேனே, என்கிட்ட கொஞ்சமாக ஸ்வீட்ஸ் மட்டும் இருக்குது, அது மட்டும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆருஷிக்கு வந்து ஸ்வீட்ஸ்னாலும் பிடிக்காது. ஆனால் இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி ரொம்ப பசிக்குது, திரும்ப போயிட்டு பேக்கரியில் அந்த கேக்கை சாப்பிட்றதை விட்டுட்டு இந்த அம்மா வந்து வீட்டிலே ஏதாவது ஸ்வீட் பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு ஸ்வீட்டே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்களும் அந்த ஸ்வீட்டை வந்து கொடுக்குறாங்க. ஆருஷி ஃபர்ஸ்ட் அந்த ஸ்வீட்டை எடுத்து ஒரு வாய் கடிக்கிறாங்க. கடித்த உடனே அவ்வளோ டேஸ்ட்டு. ஆனால் ஸ்வீட்டு ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் கூட நம்மளுடைய நாக்கு வந்து இனிப்பாக தானே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆருஷி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இனிப்பு லைட்டாக கசப்பாக மாறுறதை வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா இது அப்படின்னும் போது, இல்லை இல்லை இன்னொரு கடி கடிங்க நல்லாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரும்ப இன்னொரு கடி கடிக்கிறாங்க. கடி கடித்த உடனே திரும்பவும் ஏற்கனவே கடித்ததை விட இன்னும் அதிகமாக ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கே இது அப்படின்னு. எவ்வளோமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நீ பார்த்தா என்னுடைய பொண்ணு மாதிரி இருக்க, உங்ககிட்ட நான் காசு வாங்கலை, நீ மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ, பத்திரமா போ அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பா எவ்வளோ நல்ல பொம்பளைப்பா, ஸ்வீட்டும் கொடுக்குது, காசும் வாங்கலை, பத்திரமா போன்னு வேற சொல்லுது, நான் வேணா உன் வீட்டு வரைக்கும் உன்னை வந்து விட்டுட்டு போகிறோமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானே நடந்து போயிடுவோம்மா, இங்கேருந்து பக்கம் தான், இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போனால் என்னோட வீடு வந்துடும், நாங்கள் மட்டும் நடந்து போய்க்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆருஷி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் கூட அந்த ஒரு ஸ்வீட்டை பார்த்துட்டே இருக்காங்க. வீட்டுக்கு நடந்து வர வர இவங்களுடைய வாய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கசப்பாயிட்டே இருக்குது. என்னடா இது, நம்ம ஸ்வீட்டு தானே சாப்பிட்டோம், ஆனால் கசப்பாயிக்கிட்டே இருக்கு, ஒருவேளை நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுதோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் பசிக்க ஆரம்பிக்குது. பசிக்க ஆரம்பித்த உடனே திரும்பவும் இவங்க வந்து ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸ்வீட் சாப்பிட்ட உடனே பசி வந்து குறையுது. ஆனால் இவங்க அந்த ஸ்வீட்டை சாப்பிட்ட உடனே இவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபீல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான ஒரு வெறி வருதுங்க. அதாவது நான்வெஜ்ஜே பிடிக்காத ஆருஷிக்கு வந்து திடீர்னு நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு வந்து தோண ஆரம்பிக்குது. என்னடா இது இப்படியெல்லாம் தோணுதே, ஒருவேளை மன பிரம்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு நைட்டு சரி படுத்து தூங்கிடலாம்னு சொல்லி படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலேஜுக்கு இவங்க போகிறாங்க. இவங்களுடைய நண்பர்கள் கூட, அதாவது நண்பிகள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு தான் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முதல் தடவையாக, அதாவது ஆருஷியுடைய வாழ்க்கையில் முதல் தடவையாக வெஜிடேரியன் ஃபுட்டை பார்த்தாலே வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குது. அவங்க ரொம்ப லவ் பண்ணி வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிடுவாங்களாம். ஆனால் அதே டைமில் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான் வெஜிடேரியன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ இன்றைக்கி நாங்கள் தனியாக போய் உட்காந்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே நான் வெஜிடேரியனை பார்த்தாலே ஆருஷிக்கு வந்து வாமிட்டிங் வருமா, கண்டிப்பாக நாங்கள் இங்கே உட்காந்தோன்னா உனக்கு வாமிட்டிங் வரும், ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வேணாம், நாங்கள் தனியாக போய் உட்காந்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வராது, நீங்கள் கம்முன்னு இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஆருஷி சொல்கிறாங்க. என்னது இன்னைக்கு வித்தியாசமாக இங்கேயே உட்காந்து சாப்பிட சொல்கிறாளே, சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணு ஓப்பன் பண்ணுது சிக்கன் 65 வச்சிருக்குது. இன்னொரு பொண்ணு ஓப்பன் பண்ணுது அப்படியே சிக்கன் பிரியாணி எடுத்துன்னு வந்திருக்குது. இன்னொரு பொண்ணு ஓப்பன் பண்ணுது அப்படியே மட்டன் ஃப்ரை அந்த மாதிரி சுக்கா அந்த மாதிரிலாம் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கு. ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கிறத பார்த்த ஆருஷிக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற இன்ட்ரெஸ்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த இந்த சிக்கன் அப்படியே எடுத்து கடிக்கணும் போல இருக்குது, இந்த மட்டன் அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது, இந்த வெஜிடேரியனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபீல் ஆருஷினால கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. யோசிச்சு பாருங்க, நான் வெஜிடேரியன் அப்படின்னாலே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. சுத்தமாக பிடிக்காத ஒரு பெண்மணிக்கு எப்படி நான் வெஜிடேரியனா இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ்வளோ சாப்பிடணும் அப்படின்ற கிரேவிங், அதாவது ஆசை வந்து உண்டாகும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆசை உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. இவங்களுடைய மனசை இவங்களே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீ நினைக்கிறது தப்பு, நீ வந்து ஒரு வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, நீ வந்து ஒரு வெஜிடேரியன் வெஜிடேரியன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய மனசை வந்து யாரோ பலார் பலார்னு அடித்து ஒழுங்கு மரியாதை அந்த மட்டன் சுக்காவை எடுத்து சாப்பிடு, ஒழுங்கு மரியாதை அந்த சிக்கன் 65 எடுத்து சாப்பிடு, ஒழுங்கு மரியாதை அந்த சிக்கன் பிரியாணியை டேஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ இவங்களை புஷ் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு வந்து ஃபீல் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. என்னடா இது இப்படி ஃபீல் வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டிஃபன் பாக்ஸை மூடுறாங்க. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே நடந்து வராங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்னோம் நம்ம தனியாக போய் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம், ஆனால் இந்த பொண்ணு கேட்காம நம்ம கூடயே உட்காந்துச்சு, இப்போ அந்த பொண்ணுக்கு வாமிட்டிங் வருது போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆருஷி வந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு அப்படியே நின்று இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல பறவைகள் எல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழியெல்லாம் வச்சு லைட்டாக வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கோழியெல்லாம் வந்து பறக்குது. அந்த கோழியை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த கோழியை பிடிச்சி அப்படியே கழுத்தை திருகி பிச்சு போட்டு அந்த ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு வந்து ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன்டா எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, எனக்கு என்னாச்சு அப்படின்னே தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி இதோட காலேஜ் வேணாம், நம்ம வந்து வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட இந்த ஒரு விஷயம் கண்ட்ரோல் ஆச்சா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்ட்ரோல் ஆகாமல் இன்னமும் அதிகமாயிட்டு தாங்க போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயம் அதிகமானதுக்கப்புறம் இவங்க வந்து முடிவு பண்ணிடுறாங்க, இந்த இடத்துல ஏதோ ஒன்று எனக்கு நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்னு தெரியல, இதுக்கப்புறமும் நான் இங்கேயே இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய ஆசை, என்னுடைய கிரேவிங் நான்வெஜ் சாப்பிட வச்சிரும் போல இருக்கு, பெட்டர் நான் வீட்டுக்கு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் லீவு போட்டுட்டு இவங்க வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த ஒரு கிரேவிங்ஸ் கம்மி ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் இவங்களுக்கு இதே மாதிரி ஆசைகள் ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்ப ஒல்லி ஆயிடுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தனியாக இருக்குது பொண்ணு, சரியாக சாப்பிடல போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடேரியன்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஷ் எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து ஆருஷி முன்னாடி வைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வெஜிடேரியன் டிஷ்ஷை பார்த்தா தான் வாந்தி வருது, ஆனால் நான் வெஜிடேரியன் டிஷ்ஷு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப வருத்தத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க அப்பா அம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப எரிஞ்செரிஞ்சு விழுக ஆரம்பிக்கிறாங்க.
இந்த ஒரு விஷயமே இவங்களுடைய மனசுக்கும் கஷ்டமாக இருக்குது, அவங்க அப்பா அம்மாவுடைய மனசுக்கும் கஷ்டமாக இருக்குது. இவங்களுக்கு எல்லாமே தெரியுது, நம்ம பண்ணுறது எல்லாமே தப்பு அப்படின்னு தெரியுது. தெரிஞ்சாலும் இவங்களால இவங்களுடைய இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இப்படியே ஒரு 5 நாள் இருக்கிறாங்க. 5 நாளுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலேஜுக்கு திரும்பியும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இவங்க காலேஜுக்கு போயிடுறாங்க. காலேஜுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அப்பா அம்மாவுக்கு டெய்லியும் வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்களாம். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு காலே பண்ணலை. காலே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா ரொம்ப வருத்தத்தோட இவங்களுடைய ஃப்ரெண்டுங்களுக்கு யாருக்காவது கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுடைய பெண்களுடைய நம்பர்லாம் வச்சுருப்பாங்களே, அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரிமா ஆருஷி அங்கே வந்துட்டு எங்களுக்கு ஃபோனே பண்ணலை, 10-15 நாள் ஆயிடுச்சுமா, என்னாச்சு, அவள் எங்கள் வீட்லேயும் எங்கள் கூட சண்டை போட்டுட்டு தான் வந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னான்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஆருஷி இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்களும் கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, ஆருஷி காலேஜுக்கு தானே வந்தா, டெய்லியும் காலேஜுக்கு வருவாள்ல, அவள் லீவே போட மாட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, ஆருஷி காலேஜுக்கு வந்தே கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆகுது, நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனால் அதுக்கப்புறம் வந்து திரும்பி வரவே இல்லை, இது வரைக்கும் வரலை அப்படின்றாங்க. இப்போ இவங்க அப்பா அம்மாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே போனால் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு, ஆனால் பொண்ணு வந்து நான் காலேஜுக்கு போகலையே, பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காரை பிடிச்சி நேராக ஆருஷி இருக்கிற அந்த ஒரு வீடு இருக்குல்லையா, அந்த ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் வீடு வந்து பார்த்திங்கன்னா லைட் எதுவும் போவாங்க. இவங்க போகும்போது ஒரு நைட் டைம் ஒரு 7 o'clock அப்படி இருக்கும். அந்த டைமில் தான் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா லைட் எதுவுமே போடல, அப்படியே கும் இருட்டாக இருக்குது. என்னடா வீட்டுக்குள்ளே ஆருஷி இருக்கிறாளா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்திலேயே கதவு மேலே கையை வைக்கிறாங்க. கதவு மேலே கையை வச்சா கதவு பூட்டவே இல்லைங்க, கதவு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. என்னடா இது, கதவு கூட பூட்டாமல் இந்த பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆன உடனே அப்படி ஒரு துர்நாற்றம், அதாவது ஏதாவது ஒரு பணம் இருந்ததுன்னா எவ்வளோ அளவுக்கு நாத்தடிக்குமோ அதை விட 4 மடங்கு அளவு அந்த வீட்டுக்குள்ளே நாத்தடிக்குது. இவங்க அப்பா அம்மாவுக்கு சரியான ஒரு பயம், ஐயோ என்னடா இது இப்படியெல்லாம் வேற நாத்தடிக்குது, லைட் எதுவுமே போடாமல் இருட்டு, ஆருஷி ஆருஷின்னு கூப்பிடுறாங்க, பதில் எதுவுமே வரல. அப்புறம் இவங்க வந்து லைட்டை போடுறாங்க. லைட்டை போட்டால் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே என்டர் ஆனோடனே ஒரு ஹால் இருக்கும். ஹாலுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கிச்சன் இருக்கும். கிச்சனுக்கு பின்னாடி வந்து ஒரு பெட்ரூம் இருக்கும். ஸோ கிச்சனில் பார்க்குறாங்க, ஆளை காணோம். ஹாலில் பார்க்குறாங்க, ஆளை காணோம். ஆனால் அந்த வீடு எப்படி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் வீடே பெருக்காமல் அப்படியே ஃபுல்லாக குப்பை குப்பையாக இருந்தது. அதோட இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன பார்க்குறாங்கன்னா, வீடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கறி துண்டுகள், அதாவது சிக்கன் பீசஸ் இருக்கு இல்லையா, பச்சை கறி, அது வந்து அங்கே அங்கே அங்கங்கே சிதறி கிடந்தது. செவுத்துலலாம் சிக்கன் பீஸ் வந்து அடித்து கிடந்தது. இதெல்லாம் பார்த்து பயத்திலேயே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மெதுவாக அந்த பெட்ரூமுக்குள்ளே போகிறாங்க. பெட்ரூமில் தேடி பார்க்குறாங்க, ஆருஷியை காணோம். கபோர்டுக்குள்ளே ஏதோ ஒரு சவுண்டு கேட்குறத மட்டும் இவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தவங்க அவங்களால அவங்களுடைய கண்ணை நம்பவே முடியல. ஏன்னா கபோர்டுக்குள்ளே ஆருஷி ரொம்ப மெலிஞ்சு போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பச்சை கறி இருக்கு இல்லையா, பச்சை கறியை கடிச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே அவங்க அப்பா அம்மா பயங்கர ஷாக் ஆயிட்டு ஆருஷியை பிடிச்சி கபோர்ட்லேருந்து வெளியே இழுக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யார் நீங்க, ஏன் இங்க வந்தீங்க, நான் கறி சாப்பிடணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆருஷி வந்து பேசுகிறாங்க. ஐயோ என்ன ஆச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆருஷி கொஞ்சம் சைலண்டாருமா சைலண்டாருமா அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ சொன்னாலும் அது கடைசியாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் ஆருஷியா இல்லை தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, நானே பல வருஷம் கழிச்சு கறி சாப்பிட்றேன், விடுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக அவங்க வந்து பேசுகிறாங்க. இந்த ஒரு ஆக்ரோஷத்தை பார்த்த ஆருஷி அவங்க அப்பா அம்மா ரொம்ப பயந்து போய், சரிம்மா நீ சாப்பிடுமா நீ சாப்பிடுமான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பெட்ரூம்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து உடனே அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நண்பருக்கு வந்து, அதாவது ஷிம்லாவில் தான் அவர் இருக்கார், அவருக்கு வந்து கால் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, இந்த விஷயம் எல்லாமே வந்து ஆருஷி பண்ணுறது ஏதோ நார்மலாக தெரியல, ஏதோ ஆருஷியை பிடிச்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு சாமியாரை கூட்டிகிட்டு வராங்க. அவர் வந்து இந்த பேயோட்டும் சடங்குகள்லாம் பண்ணுவாராம். ஸோ அவர் உள்ளே வந்த உடனே சொல்லிடுறாரு, இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பயங்கர அமானுஷமான சக்தி இருக்குது, ஆனால் அந்த சக்தியை விரட்டுறதுக்கு உண்டான பவர் என்கிட்ட கிடையாது, என்னோட குருஜி ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் போய் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குருஜியை போய் மீட் பண்ண சொல்கிறாருங்க. அவர் வந்து அதோட பெரிய சாமியாராம். இவங்க போயிட்டு அந்த குருஜியை போய் மீட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இனிஷியலாக சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு நிறையா பிஸியாக இருக்கேன், நான் ரொம்ப அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபஸ்ட் அதை தான் நான் பார்க்கணும் அப்படின்றாரு. இல்லை இல்லை தயவு செய்து வாங்க, என்னுடைய பெண் பச்சை கறியாக சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் கிளியராக சொல்லிடுறாரு, உங்கள் பெண் பச்சை கறியை சாப்பிட்றா அப்படின்னா கண்டிப்பாக அவள் வேற ஏதோ அமானுஷ சக்தி கொடுத்த ஏதோ ஒரு பொருளை அவள் சாப்பிட்ருக்கணும், அதுலேயும் குறிப்பாக ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்ருந்தா அப்படின்னா அவளை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து வராருங்க. உள்ளே வந்த உடனே அவர் சொல்லிடுறாரு, இந்த பொண்ணு மேலே ஒரு சலாவா இருக்குது அப்படின்றாரு. அதாவது ஒரு மோகினி பிசாசு ஒரு சலாவா வந்து இவங்களுடைய உடம்புக்குள்ளே போயிருச்சு. அந்த சலாவாவுடைய மிகப்பெரிய ஆசையே என்னன்னா பச்சைக்கறி சாப்பிடணும் அப்படின்றது தான். அந்த ஆசையை உங்களுடைய பெண் மூலியமா அந்த சலாவா நிறைவேற்றிக்குது. சரி, அந்த சலாவாவை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சலாவா தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான மந்திர கட்டெல்லாம் போடுறாரு. ஒரு கட்டங்கள் எல்லாம் வரைஞ்சு அந்த கட்டங்களுக்கு நடுவில் வந்து ஆருஷியை உட்கார வைக்கிறாருங்க. உட்கார வச்சுட்டு ஆருஷி கிட்ட பேசுறாரு, இவனுக்கு என்ன வேணும், ஏன் இந்த பொண்ணை பிடிச்சிருக்க, இந்த பொண்ணை விட்டுட்டு போறதுக்கு நீ என்ன விருப்பப்படுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் அந்த ஒரு ஆன்மா வந்து வெளியே பேச ஆரம்பிக்குது. இந்த பொண்ணுடைய உடல் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, நான்வெஜ்ஜே சாப்பிடாம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான உடல், ஒரு குழந்தையான உடலாக இருக்குது. ஸோ இந்த ஒரு உடலில் என்னுடைய ஆசையெல்லாம் நான் தீர்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் இந்த உடலை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷம் பண்ணியிருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேயோட்டம் சடங்குகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டதுக்கு அப்புறம் வந்து திரும்பவும் கேட்குறாரு, இந்த பெண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, விட்டுட்டு போயிடு, நீ விட்டுட்டு போகணும் அப்படின்னா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு 4 கிலோ மட்டன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குங்க. ஸோ 4 கிலோ மட்டனை வாங்கிட்டு வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. அந்த 4 கிலோ மட்டனை பச்சைக்கறியை கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் கடித்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழ்நாளில் அடுத்த 100 வருஷத்துக்கு தேவையான கறியை நான் இப்போ சாப்பிட்டுட்டேன், இப்போ போதும், சந்தோஷமாக நான் போகிறேன், இதுக்கப்புறம் வேற ஒரு உடலை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஆருஷி மயக்கம் போட்டு விழுகிறாங்க. மயக்கம் போட்டு விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் அவங்க வந்து மயக்கமான நிலைமையில இருந்திருக்காங்க. 4 நாள் கழிச்சு தான் அவங்க மயக்கம் தெளிஞ்சு எழுந்துக்கவும் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயங்களும் அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஒரு டெரிஃபிக்கான ஒரு இன்சிடென்ட் பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுது, நைட் டைமில் யாராவது தெரியாதவங்க ஏதாவது ஒன்று கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எவ்வளோ அளவுக்கு உண்மை அப்படின்றது பாருங்கள். இந்த ஒரு ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு ஸ்டோரியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.